ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார் சகோதரி யோகமலர் அவர்கள்.
ஓம் சாந்தி. தந்தை பிரம்மாவோட எனக்கு கிடைச்ச அனுபவம் மிகவும் அற்புதமானது. 2019இல் தான் நான் முதல் முதல் இந்த அறிமுகம் எனக்கு கிடைச்சது. ஆரம்பத்தில் ஒரு கல்குடா ஆர்ட் கேலரியில் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு டீச்சர்ஸுக்கு வச்சதில் தான் நான் முதல் முதல் இதில் ஈர்க்கப்பட்டேன். நான் ஈர்க்கப்பட்டு நானாகவே இந்த இதில் எனக்கு கோர்ஸ் எடுக்கணும், இது என்ன எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. அப்போ நானாகவே கோர்ஸ் எடுத்தாலும் பிறகும் கொஞ்சம் காலம் நீடிக்கப்பட்டது. ஏதோ வேலைப்பளுவும் இதற்கு ஒழுங்காக போகிறதில்ல. பிறகு அதுக்கு கொரோனா எனக்கு இதுக்கு ஒரு வாய்ப்பளித்தது. அந்த கொரோனா பீரியட்டில் தான் முரளி கிளாஸுக்கு அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக போய் கொண்டு வந்தேன். நிறைய எனக்கு சந்தேகங்கள் இருந்தது. அந்த சந்தேகத்துக்கெல்லாம் கேட்டு கேட்டு நிறைய விளக்கத்தை எடுத்துக்கொண்டேன். பிறகு எனக்கு அந்த பிரம்மபாபாவில் ஒரு சாதாரண மனிதனாக இருக்கிறார் இவர் அதில் கொஞ்சம் <clears throat> நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. பிறகு பாபா தியானத்தில் எனக்கு ஒரு அற்புதமான காட்சிகளை காண்பித்தார். அது மட்டும் இல்லை, நம்மளோட ஃபேமிலி வந்து அம்மா எல்லாமே ஏன் நீங்கள் கோயில் கோயிலாக போனீங்க, இப்போ ஏன் கோயிலுக்கு போகிறல, இதுக்கு போகிறீங்க, அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. அதில் ஒரு சின்ன போராட வேண்டியும் ஏற்பட்டது. அந்த கட்டத்தில் பிரம்ம பாபாவை அம்மாவுக்கு நல்ல காட்சியாக கொடுத்து அம்மாவுக்கு ஒரு விளக்கம். அப்புறம் அம்மாவுக்கு அப்புறம் நல்ல நம்பிக்கை ஏற்பட்டது. அம்மா ஒரு நீ சென்டருக்கு போகிற இல்லையா என்று அப்புறம் அம்மா அவங்க கோர்ஸ் எடுத்தாங்க. அம்மா நம்மளோட வீட்டில் இருக்கிற தங்கச்சி அவங்களும் கோர்ஸ் எடுத்தாங்க. அவங்களுக்கு 100% பிறகு நம்பிக்கை வந்தது. அப்புறம் படிப்படியாக நான் இதில் கூடுதலான ஈடுபாடு ஒன்று ஏற்பட வச்சது. மற்றது எனக்குள்ள நிறைய கேள்விகள், ஆன்மீக ரீதியாக நிறைய கேள்வி இருந்தது. அந்த கேள்விக்கு இன்றைக்கு யோசிச்சுட்டு அதை பற்றி அறியணும் அறியணும் என்று அடுத்த நாள் முரளியில் அதுக்கான பதில் கிடைச்சது. இப்படி இப்படி கூடுதலாக எனக்கு பாபா அற்புதமான வழி நடத்தினார். மற்றது நான் அப்பா ஆக்சிடெண்ட்டில் டெத் ஆகினது, மற்றது எனக்கு லைஃப்பில் ஏற்பட்ட சின்ன சின்ன லொஸ்ட்டுகள், அதால் நான் பாரமாகி நிறைய நாள் அதுக்குள்ள ஒரு பேர்டுனாரு சுமை இருந்ததுக்கெல்லாமே எனக்கு பாபா பதில் சொன்னார்.
அதால் இன்றைக்கு நல்ல சந்தோஷம், அமைதி. I'm very proud. நான் இந்த இதுக்குள்ளே வந்தது எனக்கு மிச்சம் ஒரு ஒரு என்னன்னு சொல்கிற ஒரு பெரிய பாக்கியம், ஒரு ஒரு பெரிய கொடுத்து வச்சால் இப்படி நமக்கு லைஃப்பில் இப்படி ஒரு இது பாபா சந்தித்தாரேன்று ஒவ்வொரு நாளும் நான் பாபாவுக்கு நன்றி தான் சொல்கிறேன். நான் எனக்கு இனி கிடைக்கிறது எதுவுமே இல்லை. பாபாவை கண்டதே ஒரு பெரிய வாழ்க்கையில் அற்புதம் நினைக்கிறேன். அது ஏன் நிறைய பேர் அதை மிஸ் பண்ணுறாங்க லைஃப்பில், ஏன் இப்படி ஒரு இதை இந்த பாக்கியத்தை எல்லாரும் எடுத்துக்கொள்கிறாங்கல்லன்றதும் ஒரு இதாக இருக்கும். நிறைய சேவை செய்யணும், நிறைய பேர் இப்படி நன்மடையணும், பாபாவை எல்லாரும் கண்டோம். மற்ற நம்ம எந்த அளவுக்கு உண்மையாக இந்த பாதையில் இருக்கிறோமோ அதைத்தான் நான் பாபாட்டே கேட்பேன். அந்த இந்த அளவுக்கு நான் உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், மற்ற ஆக்களை புரிஞ்சு கொள்ளணும். உண்மைக்கு போராடுறேன், இப்போ போராடுறதில்ல. இப்போ அது பாபா தான், அது பாபா எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி பாபா தான். எங்கெங்கெல்லாம் அநியாயம் நடக்கக்குள்ள இது மிச்சம் பாவாண்டு விட்டுருவேன். ஆகவே அவங்களோட லைஃப்பில் கிடைக்கிறது எல்லாருக்கும் கிடைக்காம போகாது. அதை கிடைக்கிறதுக்கு நாம் ஒரு ஒரு உபகாரியாக இருந்து சேவை செய்யணும். இந்த சேவை எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரும் இந்த பாக்கியத்தை பெற்று அவங்களோட லைஃப்பில் அவங்க சந்தோஷம், அமைதியாக இருக்கணுமென்றதான் எனக்கு ஆசை. பாபா எங்களோட வயதுக்கு நாங்கள் இன்னும் கொஞ்ச காலம் தானே இருப்போம். அப்போ அதுக்குள்ளே நிறைய சேவை செய்யணும். அதுக்கு இந்த பாபா தானே அதுக்கு வழி நடத்தணும்னு நினைக்கிறேன். அதே சில சந்தர்ப்பங்கள் ஒரு தனிமை வரக்குள்ள சென்டர்ஸில் ஒரு பயம் வரக்குள்ள அப்போ இன்னும் பாபா உணர்த்தினார், உன்னோட கூட நான் இருக்கிறேன். ஒரு நேரம் ஒரு சென்டரில் இன்னொரு சேவை தளத்தில் ஒரு சென்டர் ஒன்று திறக்கிறதுக்காக எல்லாரும் போயிட்டாங்க. அது எனக்கு ஒரு புது சென்டர் அது. அப்போ நான் இந்த இடத்துல அந்த களைப்பும் வர சரியான வேலை செய்து களைப்பு, இந்த இடத்துல தனியாக இருக்கிறோம், செமெட்ரியோட பக்கத்தில் இருக்குது, என்ன செய்கிற பாபான்றது அப்படியோ கண்ணை இந்த படுத்துட்டேன். பார்த்தா உண்மையாகவே பாபா வாரார். பாபா வந்து பாபா ரூமுக்குள்ளே போகிறாரு. இப்போ இப்படி ஒரு பெரிய ஒரு இதாக இருந்தது, கடவுளே நம்ம தனியே இல்லை இந்த இடத்துல, இந்த சென்டரில் பாபாவும் இருக்கிறாரு இந்த தோணுதான். ஆரம்பத்தில் இது எனக்கு நடந்தது. அதுவும் ஒரு சென்டரில் நான் நினைக்கிறேன், என்னடாப்பா இந்த ஆளுக்கு முன்னால் நாம் இருக்கிறோம், கடவுளே இது என்னது என்று சொல்லக்குள்ளையும் அந்த டிரான்ஸ்ஃபர் லைட்டில் உண்மையாக பாபா தெரிஞ்சுது எனக்கு. உயிரோட்டமாக அந்த கை காலெல்லாம் அசைஞ்சு அப்போ தான் எனக்கு முதல் முதலே அனுபவம் ஏற்பட்டது. அப்படி அந்த தனிமையை உணர்ந்த நேரங்கள் எல்லாம் பாபா நான் இருக்கிறேன் இக்கட்டான சூழ்நிலையில் வேலை செய்கிற இடத்துல நான் அது அன்றைக்கு என்னவாக போகுது இல்லையா, நம்ம இன்றைக்கு இது பிரச்சனையாகுமே பாபா நீங்கள் தான் என்னக்குள்ள எப்படி அந்த பிரச்சனை சுமூகமாக முடியுதுன்றது சொல்ல இல்லாத அளவுக்கு அது சுமூகமாக முடியும். அப்போ உணர்வேன் நான் பாபா இருக்கிறாரு. எல்லாருமே அன்றைக்கு நொந்து நூலாகி கஷ்டப்படக்கூடாது, நான் மட்டும் கஷ்டப்படாமல் இந்த பிரச்சனை இந்த மீண்ட சந்தர்ப்பங்கள் எத்தனையோ இருக்குது. அது மாதிரி சில மனப்போராட்டங்கள், மன கஷ்டம் எல்லாம் வந்து என்ன செய்கிற நாம் இருக்கக்குள்ள அதுக்கு ஏதோ ஒரு வழியில் தீர்வளித்து அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். இப்போ பாபா வந்து எனக்கு ஒரு தந்தையா, ஒரு ஆசிரியரா, ஒரு நல்ல ஃப்ரெண்டா, ஒரு அம்மாவா நிறைய அற்புதங்கள் செய்ததை இந்த ஷோர்ட் பீரியடில் நான் உணரக்கூடியதாக இருந்தது. அதுக்கு மேலே பிரச்சனைண்டு வரக்குள்ள ஒரு லெட்டர் எழுதி போட்டால் அதுக்கு எவ்வளோ குயிக்காக தீர்வு கிடைக்கும். ஒரு நாள் ஒரு அமிர்த வேளையில் எழுதின லெட்டருக்கு இன்னொரு ஆட்களுக்காக அண்டை பின்னேற 5 மணிக்கு அதுக்கு பதில் கிடைச்சது. அது பிட்டி எழுது. அந்த நம்பிக்கை இல்லாமல் இருந்த அந்த ஃபேமிலிக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. ஏன்னா அந்த லெட்டர் நான் அவங்களுக்காகத்தான் எழுதினேன் நான். அதே மாதிரி எனக்குள்ளே ஏற்பட்ட போராட்டங்கள், நிறைய போராட்டங்களுக்கு தீர்வு பாபாக்கள் எழுதின கடிதங்கள். நான் முதல் கடிதமே எழுத மாட்டேன். எல்லாரும் எழுதுனா எனக்கு சிரிப்பு வரும். ஆனால் இப்போ பாபாவோட கூட நாங்கள் கதைச்சி அவருக்கு விருப்பம் போல் லெட்டர் எழுதுறது பாபாவுக்கு சரியான விருப்பம் போல். அதுவும் அமிர்த வேளையில் அந்த லெட்டர் எழுதணும், அடுத்த நாளே அதுக்கு பதில் கிடைக்கும். அப்படி இல்லாட்டி ஒரு பெரிய விஷயம் என்றால் ஒரு 1 வீக்குக்குள்ளே பதில் கிடைக்கும். ஆகவே எல்லாரும் பாபாவுக்கு லெட்டர் எழுதி உங்களோட பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வை பெற்றுக்கொள்ளலாம். மற்றது பாபா வந்து என்னதான் சொன்னாலும் ஒவ்வொருவரும் உணர்வு பூர்வமாக யதார்த்தமாக உணர்ந்து கொள்ளலாம். அந்த அன்பில பெருமதியை, அந்த அன்பில் அந்த சக்தியை ஒவ்வொருவருமே தங்களுக்குள்ளே புரிஞ்சு கொள்ளலாம். அவங்க பாபாவோட பாதையில் அவர் சொல்கிற வழியில் நடந்து கொண்டால் அவருக்கு நாம் எவ்வளவு நெருக்கமாக இருக்கலாம், அந்த அளவு நெருக்கமாக அவரும் எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு அப்பாவா, ஒரு அம்மாவா, எங்களுக்கு ஒரு ஆசிரியராக வந்து உதவி செய்வார். அது உண்மை, 100க்கு 100 வீதம் உண்மை. எல்லாமே பாபா தான். என்ன பிரச்சனை என்றாலும் பாபா பார்த்துக்கொள்வாருன்னு நாங்கள் ஒரு ஃபுல் ஸ்டாப். நாங்கள் மற்றாக்களை, நான் மற்றாக்களை பார்க்குறதில்ல, நான் பாபாவை தான். அவர் எப்படி இது செய்தார், ஒரு பிரச்சனை வரக்குள்ள நான் யோசிப்பேன், இதுக்கு பிரம்மாவா அப்படி யோசிச்சிருப்பார், அவர் எப்படி இதுக்கு ஒரு நடைமுறை தீர்வை கண்டிருப்பார், அவர் எப்படி செயற்பட்டிருப்பாருன்னு தான் நான் யோசிக்கிறேன். நான் ஏண்டா நம்மளுக்கு சொல்கிறார் தானே, நீங்கள் ஒரே ஒரு ஆளை தான் பின்பற்றணும், அது பாபாண்டு. அதான் இந்த வாழ்க்கையில் நான் எடுத்துக்கொண்ட முடிவை தான். நம்ம பின்பற்ற ஒரே ஒரு இது நம்மளோட கருவியாக இருக்கட்டும், அந்த கருவியும் பாபாவை தானே பின்பற்றுறாரு. அப்போ நம்ம அவருக்கு தானே சமனாகணும், நம்ம லட்சியம் அதுதானே. அப்போ ஆகவே நம்ம எல்லாரும் அந்த ஒரே ஒரு பாபாவை தான் நாம் பின்பற்றி அவரோட லைஃப் ஸ்டைல் எங்களோட லைஃப் ஸ்டைலாக நாங்கள் மாற்றிக்கொள்ளணும். ஓம் சாந்தி.